எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நரைமுடியை எப்படி ஈஸியாக கருப்பாக மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு அதிசயமான 5 வழிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நரைமுடி ஏற்படுறது இயற்கை தான். ஆனால் இளம் வயசுலேயே நரைமுடி வந்தால் அதிகமாகவே வருத்தப்படுறோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நரைமுடி ஒருத்தருக்கு வயசான தோற்றத்தை ஏற்படுத்திடுது. நரைமுடியை கருப்பாக மாற்ற ஹேர் டை பயன்படுத்துறது தற்காலிகமான தீர்வை மட்டுமே கொடுத்து மோசமான பல பக்க விளைவுகளையும் ஏற்படுத்திடுது. அதனால் நரைமுடியை இயற்கையான வழியில் எப்படி கருப்பாக மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். தேங்காய் எண்ணெயை கருவேப்பிலை கூட சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு அதை ஆறின பிறகு தலையில் மசாஜ் செஞ்ச மாதிரி தேய்ச்சி 30 நிமிஷம் கழித்து கழுவுனா நரைமுடிக்கு நல்ல பலன் கிடைக்கும். நெல்லிக்காயை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி நிழல்ல அதை காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை தேங்காய் எண்ணெயில் சேர்த்து கொதிக்க வச்சு தலையில் தடவி கொஞ்ச நேரம் கழித்து அலசுனா நரைமுடி பிரச்சனை சீக்கிரமாகவே சரியாயிடும். மோர் அப்புறம் கருவேப்பிலை கலந்த கலவையை தலையில் தேய்ச்சி 30 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் தலைமுடியை மெதுவாக அலசுனா நரைமுடி கருப்பாக மாறுறதை நம்மளால் உணர முடியும். நல்லெண்ணெய் கூட கேரட் விதை எண்ணெய் சேர்த்து தலையில் மசாஜ் செஞ்சு கொஞ்ச நேரம் கழித்து தலைமுடி அலசுனா நரைமுடிக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். எலுமிச்சைச்சாறும் பாதாம் எண்ணெய், நெல்லிக்காய் இது மூணையும் சேர்த்து 3 நாட்கள் வச்சிருந்து தலைமுடியில் தேய்ச்சி 30 நிமிஷம் கழித்து கழுவுனா நரைமுடியை அறவே நீக்கிடலாம். மேலும் இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.